வணக்கங்க, நான் மகாலிங்கம்ங்க. நான் பார்க்க போகிற ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்கன்னா ஒரு 6.5 ஏக்கராங்க. நல்ல சமசமமான பூமிங்க. நல்ல வாஸ்துப்படி வாடசரு விளசரு உள்ள பூமிங்க. இது ஒரு கட் ரோடு பேஸ் மேலே அமைஞ்சிருக்குதுங்க. கிட்டத்தட்ட ரோடு பேஸே இதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 500-600 அடி வருங்க. இது வந்து ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கோ ஒரு கம்பெனி பர்பஸுக்குங்களோ ஒரு ஏற்ற ஒரு நல்ல இடம்ங்க. இல்லை அப்படி ஒரு நம்ம தோப்பாக பண்ணலான்னு நல்ல வாட்டர் சோர்ஸ் உள்ள ஏரியாங்க. பாருங்கள், சுற்றி தோப்புங்க, நல்ல வாட்டர் சோர்ஸ் உள்ள ஏரியாங்க. பக்கத்துலேயும் பாருங்கள். இந்த இடம் எங்கே லொக்கேட் ஆகிருக்குங்கன்னா பல்லடம் டு உடுமலை மெயின் ரோட்லேருந்து ஜஸ்ட் ஒரு 500 மீட்டர்லைங்க ஒரு கட் ரோடு பேஸில் அமைஞ்சிருக்குதுங்க. இந்த ப்ராப்பர்ட்டி பிடிச்சிருந்தா என்னோடய நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். 9976956687. நன்றிங்க.